இது பேசாலை எனும் எங்கள் பெருமைகொள் வெற்றி மாதாவின் வெற்றி கொடி பறக்கும் மண் இது. அன்னை மரியாள் மங்கா புகழோடு சிங்காசனம் கொண்டிருக்கும் ஆலயம் கொண்ட பூமி இது. இது பேர்சாலை. இந்த சமுத்திரத்தின் முத்து என்ற இந்த இலங்கை தீவின் வடக்கே பொன்முடியில் வைரம் பதித்தது போல மன்னார் தீவும் அதன் வள குவிப்பும் வாய்ந்த தொன்மை சிறப்பை கூறும் வெற்றி அன்னையின் ஆலயம் பேசாலை எனும் பெருவூரில்தான் அமைந்திருக்கிறது. தினம் தோறும் தேடி வருபவர்களுக்கு அருள் பாலிக்கும் வெற்றி அன்னையின் புகழை இங்கு எல்லோரும் தான் சொல்கிறார்கள். அன்னை மரியாள் தமது திருப்பெயரோடு இந்த மண்ணில் குடியேறிய வரலாறு மிக சிறப்பான ஒன்று என நாம் அறிகின்றோம். வெற்றி அன்னையின் திருவிழா வருடத்தின் மார்கழி மாதம் 8ஆம் நாள் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. திருவிழாவுக்கு முன்பு நவநாட்கள் அனுசரிக்கப்படுகின்றன. கொடியேற்றத்தில் இருந்து திருவிழா வரையிலுமான நாட்கள் விசேடம் பொருந்தியிருப்பதை நாம் காணலாம். முன்னைய காலங்களில் நவ நாட்களில் ஒவ்வொரு நாளும் பட்ட கொடிகள் ஏற்றப்பட்டு அந்நாட்களை அந்த பட்டத்தையுடைய மக்கள் தமது நாளாக கொண்டாடி மகிழ்வார்கள். ஒவ்வொரு பட்டக்காரரும் அன்றைய தினம் மக்களுக்கு அன்னதானம் அளித்து பட்டாசு வெடி கொளுத்தி தமது பெருமையை கூறுவார்கள். வேஸ்பர் என்று கூறப்படும் நவ நாட்களின் இறுதி நாளில் வெற்றி அன்னையின் பொத்தேர் அலங்கரிக்கப்பட்டு வெற்றி அன்னை பவனி வரும் காட்சியை பார்க்க மன்னார் தீவின் எல்லா ஊர் மக்களும் பேசாலைக்கு வந்திருப்பதை காணலாம்.
திருமாமணி தவழும் முந்தும் செவமாலையொரு பொன்னார்கரத்தில் புனைந்து தவம் பொருந்தும்
டொமினி துறவிதனே
அன்பாம் திடு நற்றரிசனைகள் தந்து
அருமை துணைகள் புரிந்தவனே.
நிறை கன்னிமை
கொடியிலே அருள் தானே
செல்வம்
மன்னும் இன்பம் தேரும் மாவே அடி மாதாவே உண்டால்
ஏமரி மாதாவே உன் தாழ்த்தம் தாழே.
எங்கும் நிறைந்த பரமபிதா இனிதாய் கபிரிகளை அனுப்பி தங்கு பெரிய பிரசாத தாயே எனவால் திசைத்திடவே பொங்கும் உவகை அடைந்தவளே புண்ணியவதியே பூரணியே எம்மை பங்கம் செய்ய மன்னன்
ஏழை பார்த்திரக்கம் செய்தே
ஆளும்.
ஏழை பார்த்திரக்கம் செய்தே ஆளும்.
உன்னால் வங்க கடல் அமிழ்ந்தே காணும்.
போதுகை வல்லவம் கொண்டெம்மை போதுகை வல்லவம் கொண்டெம்மை நல்ல நல்ல நல்ல
இருவதையாவர மாதாவே அடியோர்கண்பான பூவே, ஞான கிளர்மின் மணியே ராக்கினியே மையாள் வெற்றி மரியே வாழ்க. தருவாயிரு தாளங்கள் தஞ்சமும் ஜீவனும் மதுரம் நீயே, மோட்ச தலமே அடியோர் கடைக்கலமே மையாள் வெற்றி மரியே வாழ்க. பரதேசிகள் நாமவை மகவுந்தனையே கூப்பு தடுமிவ்வேளை, பட்சம் பரவாரணியே நற்காரண பூரணியே வெற்றி மரியே வாழ்க. கண்ணீர் கனவாயிருந்தெண்ணியோமையே நோக்கி பெருமூச்சோடு நாங்கள் கத்தும் குரல் கேட்டும் தன் சித்தம் இறங்கும் வெற்றி மரியே வாழ்க. ஆதலங்களுக்காக உன்மைந்தனை மன்றாடியேதான் பைம்பொன் அரிய கரத்தால் ஆசீர்வதியும் ஏமையாள் வெற்றி மரியே வாழ்க. ஈதன்றி பரதேசம் நாங்கள் கடந்திடுவிற்பாடும் இயேசுவின் இனிய மோட்சராஜ்யத்துரிமை தருவீர் வெற்றி மரியே வாழ்க. கிருபாகரியே தாயாவரிய ராஜ ராஜேஸ்வரியும் நீயே. நாங்கள் கேட்கும் கொடை தந்தின்றாளாக்கும் அரிய வெற்றி மரியே வாழ்க. இயேசு கிறிஸ்துவின் வாக்குத்தத்தம் நாங்கள் பாத்திரமாக எங்கட்கிரக்கம் புரிந்தே உந்தன் திருக்கண் பாருமே வெற்றி மரியே வாழ்க. கங்கை சூழிலங்கை விளங்கும் மன்னாரே லங்கும் பேர்சாலை நாரை கமலாலயத்தின் சிங்காசனம் வீற்றிருக்கும் வெற்றி மரியே வாழ்க. அழகு திகழ் மங்களம் கபிரியேல் சொல்ல அன்பான வாராய். இவ்வூர் மக்கள் ஒருதாய் பெற்ற சுதை போல் மகிழ்ந்து வாழ ஆமன்றேசு. இவ்வூர் மக்கள் ஒருதாய் பெற்ற சுதை போல் மகிழ்ந்து வாழ ஆமன்றேசு. இவ்வூர் மக்கள் ஒருதாய் பெற்ற சுதை போல் மகிழ்ந்து வாழ ஆமன்றேசு.